வணக்கம், நான் உங்க அபிஜித். சீமான் தம்பிகள் காட்டம், சொரியான் பேரன்கள் ஓட்டம். எப்படி டைட்டில் நல்லா இருக்கா? எல்லாம் நம்ம செந்தில்வேல் அண்ணனை பார்த்து கற்றுக்கிட்டு தான். அவர் தான் இந்த மாதிரிலாம் டைட்டில் வச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையிலே நிலவரம் என்பதும் அப்படி தான் இருக்குது. நம்ம இங்கே பிற மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க தான் ஐயோ அங்கே முற்றுகைன்னு சொல்லியிருக்காங்களே, என்ன பிரச்சனை நடக்க போதோ, கைகளை பார்க்க போதோ, செய்திகள்லாம் வேறு ரொம்ப பயங்கரமாக பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போட்டு வருதே, என்ன ஏதோ அப்படின்னு சொல்லி நம்ம தான் கொஞ்சம் படபடப்பாக இருக்கும். ஆனால் நிஜத்தில் அங்கே களத்தில் அண்ணன் சீமான் வீட்டில் இருக்கக்கூடிய நம்ம naam tamilar katchi உறவுகள், மற்ற தமிழ் தேசிய உறவுகள்லாம் எப்படி இருக்காங்கன்னா ஜாலியாக ரொம்ப ஃபன் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம நண்பர்கள்லாம் ஒன்றா சேர்ந்தா எப்படி இருக்காங்க, ஏன் மச்சா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லி ஒரு ஃபன்னாக போகும் இல்லையா? அந்த மாதிரி தான் அண்ணனுடைய வீட்டில் நம்ம naam tamilar katchi உறவுகளும் தமிழ் தேசிய உறவுகளும் ஜாலியாக பேசி சிரிச்சுக்கிட்டு அப்படியே பிரியாணியை சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ஒரு பாட்டை பாடி கொண்டாடிக்கிட்டு அப்படியே ஒரு ஜாலியாக ஒரு ஃபன் மூடில் தான் அங்கே எல்லாரும் இருக்காங்க. நம்ம தான் வந்து தேவையில்லாமல் பயந்து நடுங்கிட்டு இருக்கோம். அங்கே பண்ணுற ஒரு ஃபன் வீடியோ ஒன்று வெளியாயிருக்கு, அதை நீங்களே பாருங்கள். அங்கே என்ன பாட்டு எக்ஸாக்டாக பாடுறாங்க அப்படின்றது தெரியல. ஆனால் நல்லா ஃபன் மூடில் இருக்காங்க, நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் தெரியுது. ஏன்னா அவங்களுக்கே போர் அடிச்சு என்ஜாய் பண்ணுற மூடுக்கு வந்துட்டாங்க. முதல் வந்து ஃபயர் மூடில் இருந்தாங்க, வரட்டும் பார்த்துக்கலாம் என்னடா பண்ணலாம் அப்படின்னே, சரி இதெல்லாம் வராதுடா, அப்புறம் டம்மி பீஸ்ரா, அவர் ரொம்ப போர் அடிக்குது, சரி ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணியிருக்கோம், வாங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க, ஜாலியாக இருக்கீங்களா, அப்படியே பாட்டை போடு, டான்ஸை போடு அப்படின்னு சொல்லி நம்ம வாளுகளும் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் இந்த சொரியாரிஸ்டுகள் பார்த்தா என்ன நினைப்பாங்க? கொஞ்சமாச்சும் அந்த சொரியாரிஸ்டுகள் மேலே இவங்களுக்கு பயம் இருக்கான்னு பாருங்களேன். அங்கே நெஞ்சாவி போக ஒரு 40 வயது நின்றுக்கிட்டு, 40லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தாங்க, அந்த கொஞ்சம் கம்மியான பேர் நின்றுக்கிட்டு உருவ பொம்மையை கொளுத்துறேன், கோஷம் போடுறேன் அப்படின்னு சொல்லி வெயிலில் வேகாத வெயிலில் கஞ்சி தண்ணி இல்லாமல் கத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்னடா பந்தலை போட்டுக்கிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா அப்போ பெரியார் மண்ணுக்கு என்னடா இங்கே மரியாதை அப்படின்ற அளவில் கொந்தளிக்கிற விதத்தில் இவங்க பண்ணுற அந்த கொண்டாட்டம் என்பது இருக்குது. இந்த செய்திகளை பார்க்கும்போது தான் நம்மளுக்கு கொஞ்சம் படபடப்பாக இருக்குது, ஐயோ இன்னமும் எதுவும் ஆயிருமோ அப்படின்ட்டு. ஆனால் நிஜத்தில் அங்கே எல்லாரும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ஒருவரும் கொஞ்சம் சாந்த அடையணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. அவ்வளோ எளிதாலாம் மன்னனையும் மன்னன் அவர்கள் வீட்டையும் வந்து யாருனாலையும் தொற்ற முடியாது அப்படின்றது இந்த சொரியாரிஸ்டுகளுக்குமே நல்லா தெரியும். அப்புறம் என்ன தைரியத்துலடா அந்த சொரியாரிஸ்டுகள்லாம் வந்து சீமான் வீட்டை முற்றுகையிறேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்கான்னு கேட்டால் வேற எந்த தைரியமும் கிடையாது. திமுகவினுடைய காவல்துறை அங்கே நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம போய் அங்கே இறங்கினோடனே அவங்க நம்மளை சுற்றி ரவுண்டப் பண்ணிடுவாங்க. அங்கனக்குள்ளே உருவ பொம்மையை ஏறிக்கிறேன், முழக்கம் போடுறேன் அப்படின்னு சொல்லி நாலு நாடகத்தை போட்டோம்னா அவங்க அப்படியே நம்ம தூக்கிட்டு வந்து மண்டபத்தில் உட்கார வச்சிருவாங்க, சாப்பாடு போடுவாங்க. சாயங்காலம் வெளியே விட்டோன்னே வெளியே போய் பார்த்தா ப்ரெஸ் நிற்கும். அப்படியே ப்ரெஸ்ஸுக்கிட்ட நாங்கள் யார் தெரியுமா, எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி நாலு கம்பு சுற்றினோம்னா நம்மளை பெரிய போராளின்னு இந்த உலகம் நம்பிடும் அப்படின்ற ஒரு குருட்டு தைரியத்தில் தான் இவங்க வந்துட்டு இருக்காங்க. அதைத்தான் அவங்களும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை வருஷமா அதைத்தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தானுங்க. இதெல்லாம் வந்து ஏதோ இவங்க பெரியாரின் மீது இருக்கக்கூடிய அக்கறையினாலேயோ அல்லது seeman அவர்கள் பெரியாரை இழிவுபடுத்திட்டாரு அப்படின்ற வருத்தத்தினாலேயோ இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் கிடையாது. கடந்த சில மாதங்களாகவே இந்த திமுகவினுடைய ஆட்சி லட்சணம் என்பது சந்தி சிரிக்குது. எல்லாரும் கழுவி ஊத்துறாங்க, அந்த லட்சணத்துல இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய விவகாரத்துல இந்த திமுகவை எல்லாரும் நார் அடிச்சிட்டாங்க. அதுபோக இந்த பொங்கலுக்கு வந்து பரிசு தொகை கொடுக்கல, ஏன்யா நீங்கள் தான் உங்கள் ஆட்சி காலத்தில் எதிர்கட்சியாக இருக்கும்போது 2500 + 1500 5000 கொடுங்கன்னு சொன்னீங்களே, இப்போ அந்த 5000 எங்கேயா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு எந்த பதிலும் இல்லை. அது போக இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வந்து வந்து கழுத்து புடியா நின்றுக்கிட்டு இருக்கு. என்னடா பண்றது, ஏற்கனவே எல்லாரும் கழுவி ஊத்துட்டு இருக்காங்க, அங்கிட்டு பார்த்தா டங்ஸ்டன் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கே, யாரா நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படின்னு சொல்லி என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. இவங்கள ஆளுநரை வம்படியாக இழுத்து வண்டியில ஏற்றி பார்த்தாங்க, ஒன்றும் பப்பு வேலை. சரி இருக்கவே இருக்காரா நம்ம seeman, கரெக்டாக அந்த நேரத்தில் ஒரு வார்த்தையை பேசிட்டாரா புடிங்கடா அப்படின்னு சொல்லி இப்போ ஒட்டுமொத்த மீடியாவையும் வந்து seeman வீட்டு பக்கம் திருப்பிட்டாங்க. காலையிலேருந்து பார்த்தா எல்லாரும் லைவ் போடுறேன், நியூஸ் போடுறேன், கருத்து கணிப்பு கேட்குறேன்ற பேரில் என்னென்னமோ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஈரோடு இடைத்தேர்தலில் கூட யாரும் பெருசாக காட்டலை. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் seeman அவர்களுடைய வீடையும் இந்த கோமாளி கூட்டத்தையும் தான் தொடர்ந்து வந்து காட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்போ என்ன நெருக்கடியில் இவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்களா, இந்த சொரியாரிஸ்டும் சரி இந்த திமுக கட்சிக்காரங்களும் சரி, என்ன நெருக்கடியில் மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஈரோடு இடைத்தேர்தல் அப்படின்றது 1 to 1 ஆகிப்போச்சு. அதாவது திமுக வெர்சஸ் நாம் தமிழர் கட்சின்னு ஆகிப்போச்சு. ஈரோடு என்ன, ஈவே ராமசாமி பிறந்த இடம். அவர் பிறந்த இடத்துலயே அவரையே வந்து கழுவி ஊத்திட்டு ஒரு கட்சிக்காரங்க அதிகமான வாக்குகளை வாங்கினா அதன் மூலமா என்ன நிரூபணமாகும்? இங்க சொரியானுக்கு தமிழ்நாட்டில் வாய்ஸே கிடையாது, எந்த ஒரு மக்களும் சொரியானை பெரிய தலைவராக ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்றது தான் இதன் மூலமாக நிரூபணமாகும். இது இவங்களுடைய அரசியல் இருப்புக்கே கேள்விக்குறியாகும். இவ்வளவு நாள் வந்து பெரியார் யார் தெரியுமா, பெரியார் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு இனிமேல் வந்து இவங்க கம்பு சுத்துறாங்கன்னு வச்சுங்க, ஓ அவரை கழுவி ஊத்திட்டாயா naam tamilar katchi அங்கே அவ்வளோ வாக்கு வாங்கியிருக்கு அப்படின்னு வந்து பதிலுக்கு சொல்லிடுவாங்க. அது இவங்க மூஞ்சில சாணியை கரைச்சி ஊத்துற மாதிரி இருக்கும் இல்லையா? அதனால எப்படியாவது ஈரோடு இடைத்தேர்தலில் naam tamilar katchi அதிகமான வாக்குகளை வாங்கி விடக்கூடாது, அவங்களை எப்படியாச்சும் வீழ்த்திடணும் அப்படின்றதுக்காகத்தான் இப்படி கருமாயப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கானுங்க. அதுக்கு தான் இந்த திமுகவும் இந்த சொரியாலிஸ்டுகளுக்கு படி அளந்துகிட்டு இருக்கு. இந்த எலெக்ஷன்ல செலவு பண்றதுல கொஞ்சம் தூக்கி இந்த சொரியான் பேரன்களுக்கு போட்டாங்க, இவனுங்களும் அதை கவிட்டு வந்து இங்க கத்திக்கிட்டு இருக்கானுங்க. இந்த திமுக அப்புறம் இந்த சொரியானுங்களுடைய நிலைமை எந்த அளவுக்கு மோசமா இருக்கு, இவனுங்க நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு அதிகமாயிடக்கூடாது அப்படின்றதுக்காக அதிமுகவோட காலை கூட பிடிக்க தயாரா இருக்காங்க அப்படின்றதுக்கு நேற்றைய தினம் கோவை ராமகிருஷ்ணன் அப்புறம் அந்த திருமுருகன் காந்தி இவங்கெல்லாம் கொடுத்த அந்த நேர்காணலே சாட்சி. அதுல அவரு கோவை ராமகிருஷ்ணன் சொல்றாரு, நீங்க வந்து ஈரோடு இடைத்தேர்தலில் அதிமுகவினர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திடுவாங்கன்னு நினைக்கிறீங்க, அப்படிலாம் செலுத்த மாட்டாங்க. ஏன்னா வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இருந்த ஜெயலலிதாவே seeman தவறா பேசியிருக்காரு, இந்த ரெண்டு ஆண்களுக்கு நடுவில் ஒரு பெண் படுத்துக்கான்னு சொல்லி மெரினா சமாதியை பத்திலாம் பேசியிருக்காரு, அதனால அப்படிலாம் போற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அதிமுகவினரும் ஒரு வேண்டுகோள் வைக்கும் விதமாக காலை பிடிச்சி கெஞ்சாத குறையா ஒரு கோரிக்கையும் வச்சிருக்காரு. எவ்வளவு நிலைமை மோசமா இருக்குன்னு பாருங்க. நாம் தமிழர் கட்சியினர் அடிச்ச அடி அந்த மாதிரி.
ஆனால் அங்கே ஈரோட்டில் அதிமுக இவங்களுக்கு, அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, இவர் ஏற்கனவே ரெண்டு ஆண்களுக்கு இடையில ஒரு பொம்பளை படுத்திருக்கா அப்படின்னு சொல்லி கலைஞரையும் எம்ஜிஆர் சமாதிக்கு இடையில ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய சமாதி இருக்கிறத வச்சு இப்படி கொச்சையா பேசியிருக்கார்.
இன்னும் கொஞ்சம் அடி வல்லுவா விழுந்துச்சுன்னு வச்சுங்களேன், இவங்க போய் பிஜேபி கிட்டையும் கோரிக்கை வச்ச ஆரம்பிச்சிருவாங்க. ஏங்க பிஜேபி காரங்கெல்லாம் சீமானுக்கு ஓட்டு போட்டுறாதீங்க, அவர் கோட்ஸையை பத்தி எவ்வளவு தப்பா பேசிருக்காரு தெரியுமா, கோட்ஸே எவ்வளவு பெரிய தியாகி, அவரை பத்தி தப்பா பேசலாமா, நம்மெல்லாம் ஒண்ணு, பெரியாரும் கோட்ஸே ஒண்ணு, நிறைய மன்னிப்பு கடிதம்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க, அதனால நீங்க வந்து எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இது சீமானுக்கு ஓட்டு போட்டுறாதீங்கன்னு சொல்லி நாளைக்கு பிஜேபி காலில் கூட இவங்க போய் உழுகிறதுக்கு தயாரா இருப்பாங்க. ஏற்கனவே உளுந்த கூட்டம் தானே. இதற்கு முன்பாக பிஜேபியோட வைகோ கோபால்சாமி கூட்டணியில் இருக்கும்போது பிஜேபியை சார்ந்த அச்சு ராஜா அண்ணன் seeman அவர்கள் என்ன வார்த்தைகளை பேசினாரோ அதை விட கொச்சையாக ரொம்ப கேவலமாக பொதுவெளியில மைக்கு போட்டு பேசினாப்ல. அப்பெல்லாம் அவரை யாரும் கண்டிக்கல, அவரை குறித்து இந்த மாதிரி முற்றுகையிட போறோம்னு எவனும் வந்து கிளம்பி போல. இந்த கோவை ராமகிருஷ்ணன், அந்த திருமுருக காந்தி மாதிரியான ஆட்கள்லாம் அங்கெல்லாம் கிளம்பி போவே இல்லை. ஏன்னா அப்போ கோபால்சாமி கூட்டணியில் இருக்காப்ல, அது அவருக்கு நாளைக்கு பிரச்சனையா இல்லையா? அந்த கூட்டணி தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த சொரியான் பேரன்கள் பூரா நவதுவாரத்தையும் பொத்திட்டு இருந்தானுங்க. ஆனா இதுக்கெல்லாம் மாறுபட்ட கட்சி தானே தமிழ் தேசியம், இவங்களெல்லாம் புறக்கணித்து விட்டு தானே இங்க தமிழ் தேசியம் வளருது. எனவே அந்த வகுத்தறிச்சல் தாங்காம இவனுங்க போய் seeman வீட்டை முற்றுகையிடறானா இவங்க எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனமான பயலுக அப்படின்றத பாருங்க. இங்கு தமிழும் தமிழர்களும் தலை நிமிர்ந்து விடக்கூடாது, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த திருட்டு பய கூட்டம், அந்த திராவிட கூட்டம், சொரியான் பேரன்கள் எவ்வளோ வந்து வக்கரமா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்றதுக்கு இந்த கோவை ராமகிருஷ்ணன் பேசுறது, இன்னைக்கு இவங்க பண்ணக்கூடிய போராட்டம் எல்லாமே சாட்சி. இனியாவது தமிழர்கள் திருந்த வேணும். இங்கு கருணாநிதியின் குடும்பத்துக்கும் அவங்களுடைய அரசியல் இருப்புக்கும் ஒரு ஆபத்து வந்துருச்சுன்னொன்னே இந்த சொரியானை தூக்கிட்டு வந்து இந்த ஒட்டுமொத்த திராவிட கூட்டமும் எப்படி நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seeman அவர்களையும் எதிர்த்து கொண்டு ஒரு கேரக்டர் அசாசின் செய்யறது, அவங்க மீது ஒரு அவதூறுகளை பரப்பக்கூடிய வேலைகளை எல்லாரும் ஒட்டு மொத்தமா நின்று செய்யறாங்கல்ல. இதுல கொஞ்சமாச்சும் நம்ம தமிழர்களுக்கு இந்த உணர்வு என்பது இருக்கும். அவன் நம்மளுடைய வளத்தை வந்து சுரண்டுறாங்க, திராவிடன் திராவிடன் பேசிக்கிட்டு நம்மளுடைய வளத்தை சொல்றாங்க, சமூக நீதினு பேசிக்கிட்டு நம்ம மக்களை வந்து இன்னும் சாதியாக பிரிச்சு மோத வச்சுக்கிட்டு இருக்கானுங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் நம்ம மண்ணில் வந்தாலும் நம்ம என்ன பண்றோம், தேர்தல் நேரத்தில் 500 600 வாங்கிட்டு ஓட்டுகளை விற்கிறோம். அவனுங்களுக்கு இருக்கல அந்த உணர்வு. 1000 பிரச்சனை இருக்கட்டும், 1000 கட்சி கூட கூட்டணி வைப்பான், ஆனா எங்களுடைய திராவிடத்துக்கு ஒரு பிரச்சனைனா உடனே வந்துடுறாங்களே. இந்த கோபால்சாமிலாம் துண்டை தூக்கி தோல்ல போட்டு வந்துடுறாப்புல இல்ல. அப்படி இருக்கும்போது ஏன் அந்த உணர்வு தமிழர்கள்ட்ட இல்லை? இனியாவது தமிழர்கள் தமிழ் உணர்வு பெற வேண்டும், இந்த மண்ணுக்கான அரசியலும் பொருளாதாரத்தையும் கைப்பற்ற வேண்டும் என்ற வேட்கை தமிழர்களுக்கு வர வேண்டும். ஆனா இந்த சொரியாரிஸ்டுகளும் சரி, இந்த திமுக கூட்டமும் இவங்க பண்ற லாபில கடுப்பான எத்தனையோ தமிழ் அமைப்புகள் பிரிஞ்சு கடந்தவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து அண்ணன் சீமானுக்கு ஒற்றை குடையின் கீழே நின்று ஆதரவு கொடுக்குறாங்க, நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. வரக்கூடிய ஈரோடு இடைத்தேர்தலையும் வந்து நாங்கள் ஆதரவு கொடுப்போம் அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள்லாம் நம்பிக்கை கூட்டக்கூடியதாக இருக்கு. இன்று பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தமிழர் அமைப்பை சார்ந்த ஒருத்தர் வந்து அண்ணன் seeman அவர்களுடைய வீட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இங்கே களத்தில் இறங்கி பேசிட்டு இருக்காரு. செய்தியில கூட அந்த இதெல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்க.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா கர்நாடகா தமிழர் பாதுகாப்பு இயக்கம் சொல்லிட்டு கர்நாடகா மாநிலம் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம். என்ன காரணம்னாக்கா, seeman ஒரு தமிழ் தேசியவாதி. அண்ணன் சீமானுக்கு எப்பேற்பட்ட கருத்து முரண்பாடு, எத்தனை அமைப்பு கருத்து முரண்பாடாக இருந்தால் கூட இந்த சமயங்களில் வந்து தமிழனுக்கு தமிழன் ஆதரவாக நிற்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் தமிழர் மண்ணு வந்து பெரியார் மண்ணுன்னு சொல்லிக்கின்னு இந்த திராவிட கருஞ்சட்டை என்ன பண்ணுறாங்க, கல்ச்சர் இருந்து கொண்டு அந்த திராவிட அமைப்பு சேர்ந்தவங்கலாம் இது தமிழ் மண்ணில் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டே தமிழ் எதிர்க்கிறாங்க. ஆனால் கர்நாடகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கன்னட தேசியவாதிகளும் கன்னட அமைப்பினரும் வந்து அங்கேருந்து ஒரு அமைப்பும் ஒரு கட்சியும் யாரும் எதிர்ப்பு தெரிவிச்சது கிடையாது, எதிர்த்து பேச மாட்டாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் தான் நமக்கான சாபக்கேடு. இங்கேருந்து கொண்டு பிற மொழியை சேர்ந்தவர்கள் நமக்கு எதிர்ப்பாக இங்கே இந்த மனு எதிர்த்து பேசுகிறாங்க. இதை வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். நாங்கள் அண்ணன் சீமானுக்கு ஆதரவாக naam tamilar katchi மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ் தேசிய அமைப்புகளும் ஆதரவாக நிற்கிறோம். அதனால் நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம்.
அப்படி ஓரளவு நம்ம தமிழர்கள் கூடினாலும் ஒன்றிணைந்தாலும் இது பத்தாது. ஏதோ ஒரு அரசியல் இயக்கங்கள் இவங்க மட்டும் ஒன்றிணைந்தால் இங்கே மாற்றத்தை கொண்டு வந்துட முடியாது. ஒட்டுமொத்தமாக தமிழர் மக்களும் வந்து ஒன்றிணைய வேண்டும். எல்லோரும் தமிழ் தேசியம் அப்படின்ற ஒற்றை கொடையின் கீழே வரணும். அப்போதுதான் இந்த மண் தமிழர்களுக்கானதாக இருக்கும், இந்த அதிகாரம் தமிழர்களுக்கானதாக இருக்கும், இந்த பொருளாதாரம் தமிழர்களுக்கானதாக இருக்கும். எனவே இங்கு நடக்கக்கூடிய இந்த அரசியல் சதிகளை எல்லாம் பார்க்கக்கூடிய மக்கள் இனியாவது விழிப்புணர்வு பெற வேண்டும். தமிழர்களை தமிழர்கள் ஆதரிக்க வேண்டும் அப்படின்றதையும் இந்த பதிவின் மூலமாக கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்றேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.